தமிழ் திரையுலகில் எந்தவித சினிமா பின்புலமும் இல்லாமல் சாதித்த நடிகர்களில் ஒருவர் ஆரி. நெடுஞ்சாலை, தரணி, மாயா, உன்னோடு கா, முப்பரிமாணம், நாகேஷ் திரையரங்கம், நெஞ்சுக்குள் நீதி, எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான் போன்ற பல படங்களில் நடித்துள்ளார். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வெற்றி பெற்று மேலும் பிரபலமானார். விஜய் மில்டன் இயக்கத்தில் கோலிசோடா த்ரீ படத்தில் நடித்துள்ளார். மனோ கிரியேஷன் சார்பில் தயாரிப்பாளர் ஏ ராஜா தயாரிப்பில் எல் ஆர் சுந்தரபாண்டி இயக்கத்தில் நடிகர் AariArjunan கதாநாயகனாக நடிக்க வித்தியாசமான கதைகளத்தில் பரபரப்பான த்ரில்லராக உருவாகியுள்ள fourthfloor திரைப்படம் வரும் பிப்ரவரி மாதம் இறுதியில் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. சென்னையின் மையப்பகுதி ஒன்றில் ஒரு குடியிருப்பில் நடக்கும் பரபரப்பான சம்பவங்கள் தான் இந்த படத்தின் கதை. அடுத்து என்ன நடக்கும் என்ற எதிர்பார்ப்பை எகிர வைக்கும் வகையில் ஆச்சரியப்பட வைக்கும் திருப்பங்களுடன் இறுதி வரை எதிர்பாராத த்ரில்லர் அனுபவத்தை தரும் வகையில் இந்த படத்தின் திரைக்கதையை அமைத்துள்ளார் இயக்குனர் சுந்தரபாண்டி. சைக்கலாஜிக்கல் த்ரில்லராக உருவாகியுள்ள இந்த திரைப்படம் கனவுகளுக்கும் வாழ்க்கைக்கும் உள்ள தொடர்பினை யதார்த்தமாக சொல்கிறது. இந்த படத்தின் படப்பிடிப்பு சென்னை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. படத்தின் கதாநாயகனாக நடிகர் AariArjunan நடிக்கிறார். தீபிகா நாயகியாக நடிக்கிறார். இவர்களுடன் பவித்ரா, இயக்குனர் சுப்பிரமணிய சிவா, தலைவாசல் விஜய், ஆதித்யா கதிர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கிறார்கள். போடா போடி படப்புகழ் இசையமைப்பாளர் தரன் இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். போடா போடி, வெண்ணிலா கபடி குழு படங்களின் ஒளிப்பதிவாளர் லக்ஷ்மண் ஒளிப்பதிவு செய்துள்ளார். அநீதி, ஜெயில் மற்றும் மத்தகம் வெப் சீரிஸிற்கு கலை இயக்கம் செய்த சுரேஷ் கல்லேரி கலை இயக்கம் செய்கிறார். இந்த படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் நிறைவடைந்து விரைவில் இசை மற்றும் ட்ரெய்லரை வெளியிட படக்குழு திட்டமிட்டு வருகின்றனர். இந்த படம் வரும் பிப்ரவரி மாதம் இறுதியில் திரைக்கு வருகிறது.